இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் இந்த நாயெல்லாம் அன்னைக்கே என்னைக்கு வந்து அந்த மைனர் குஞ்சிங்கிற அந்த சுரேந்திரனை அந்த கேடுகெட்ட நாய் வந்து என்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திச்சோ, என்னைக்கு வந்து தில்லை நடராஜனை வந்து இழிவுபடுத்திச்சோ, அன்னைக்கே வந்து நடு ரோட்ல இசைவாணிங்கிற அந்த அந்த கேடுகெட்ட பொம்பளைய வந்து என்ன கணக்குன்னு நினைக்கிறீங்க? அவ இந்துக்காரி, மதம் மாறி போயிட்டா. மதம் மாறி போனால் தேச துரோகியாக மாறுவாங்கன்னு சொல்லி சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அப்படியே நடந்துட்டு இருக்கு. இந்த அம்மா அதே தான் மதம் மாறி போச்சுது. அது சேர்க்கை சரியில்லை, நேர போய் இந்த பாரஞ்சித்து கும்பல்ல போய் சேர்ந்து ஐக்கியமாயிடுச்சுது. ஒரு கன்று ஒரு பன்னி கூட்டத்து கூட போய் சேர்ந்துன்னா அது ஒரு அதுக்கு அதுவும் பன்னியை மாறிடும்ல. சாமி ஐயப்பனை வந்து இந்து மத கடவுளை இழிவுபடுத்துவது எங்களது அடிப்படை உரிமை. ஆனா அந்த கும்பல் அத்தனையும் கிறிஸ்தவன். மதம் மாறி போன பி ரஞ்சித்து மதம் மாறி போன ஆளு, அந்த இசைவாணி மதம் மாறி போன ஆளு, அது அதே மாதிரி இதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர அத்தனை நாய்களும் வந்து மதம் மாறி போன ஆளு தான். நீங்க வந்து வன்னியரசை எடுத்து பாருங்க, அது வந்து கல்யாணத்தோட மதம் மாறி போயிட்டு, ஆனா தனி தொகுதியில போய் நின்றுச்சு. அம்பா அம்பேத்கருடைய சட்டத்தை கேவலப்படுத்துற செயல் இது. நீ எப்ப வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து மதம் மாறி போயாச்சோ பிசி அதுக்கு பிறகு தனி தொகுதியில போட்டியிடக்கூடாது. ஆனா இந்த எத்துவாளி என்ன பண்ணுனான் அப்படின்னா, இவருடைய அவ்வளவு லாயர் வேற, இந்த விளக்கு என்ன, இவருடைய இதை ஜாதி சார்ந்ததில் இந்து ஆதி திராவிடர்னு வச்சு விட்டு தனி தொகுதியில போய் போட்டிட்டாரு. அவரு வந்து இப்ப இதுக்கு ஆதரவு. அவ அந்த கேடு கெட்டவன் you YouTube புரூட்டஸ்ன்னு சொன்ன அந்த மைனர் குஞ்சு அன்னைக்கே அந்த விட்டுருக்கணும். அவ வந்து கீழே பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் டேக் பண்ணியிருக்கா. அதாவது கர்ண இது ஸ்டாலினுக்கு இதை டேக் பண்ணியிருக்கா, உதயநிதியை டேக் பண்ணியிருக்கா, அது ஒரு இந்த சைக்கிள் திருட கி வீரமணியை டேக் பண்ணியிருக்கா, அப்புறம் வந்து கனிமொழியை டேக் பண்ணியிருக்கா. இது அவ்வளோ இந்து விரோதிகள் அவ்வளோத்தையும் டேக் பண்ணியிருக்கா. பாரு, இந்த பி ரஞ்சித்தையும் அதில் டேக் பண்ணி தான் விட்டுருக்கா. அது இந்த ரவுடி போனவன் வந்தவன் இவங்களெல்லாம் இப்படி குடிகாரன் இவங்களெல்லாம் கொண்டு போய் அமைச்சராக்கி வச்சுட்டு வச்சா இப்படி தான் இருக்கும் சார். அதாவது கேடு கெட்டத்தனமாக இருக்குது இவருடைய. அதுக்கு பேர் திராவிடியா மாடல்னு வேற சொல்லிட்டு அலையிறாங்க. ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. அதாவது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து என்ன இப்போ அடுத்த மாதம் வரும்ல, டிசம்பர் மாதம் நெருங்கிட்டு டிசம்பர் மாதத்தில் பாருங்க அல்லலுயா அல்லலுயான்னு கத்திட்டு பாருங்க. இல்லை என்ன கடவுள் நம்பிக்கை கிடையாதுன்னு அந்த பக்கம் வரேன்னு சொல்லி ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த பக்கம் கிறிஸ்தவனாக இருந்துக்க சர்ச்சுக்கு போகிறது, அந்த பக்கம் மசூதிக்கு போகிறது, ஆனால் இந்து மதத்தை இழிவுபடுத்துறதுக்காக நான் வந்து பெரியார் ஈவேரா பகுத்தறிவு புடலங்கா புண்ணாக்குன்னு சொல்ல வேண்டியது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இந்த விடுதலை சிறுத்தைகள் உள்ள ரவுடி அப்புறம் ஒன்று ரெண்டு முஸ்லீம் கும்பல் எல்லாம் போய் வந்து அந்த ஆளை அடிச்சாங்கல்ல, அது வந்து அதுக்காக வேண்டி போய் அடிக்கலையா, அவர் வந்து திருமாவளவனை விமர்சனம் பண்ணிட்டாராம், அதனாலதான் அவரை மேல தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து வெளியே வந்து யார் யூட்டன்கிற அவர் உண்மை கண்டறியக்கூடிய பெரிய குழு சிபிசிஐடி இவங்க இவங்க வந்து வெளியே வந்து இப்படி ஒரு பதிவை போட்டு சபை வலைத்தளங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, திரும்ப அப்படியே வச்சுக்கிடுமே, திருமாவளவனை ஏன் விமர்சிக்க கூடாதா?
அடங்க மறு, அத்து மீறு, திருப்பி திமிரி எழு, திருப்பி அடி. யாரு இதை வந்து இந்த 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 மாதிரிப்பட்ட கலாச்சாரத்தை யாரு ஊக்கப்படுத்துவாங்க? வன்னியனை வெட்டு, வன்னியர் பெண்ணை கட்டு, எவன் ஏத்துக்குவான் இதை? கவுண்டனை வெட்டு, கவுண்டன் பிள்ளைய கட்டுன்னா எவன் ஏத்துக்குவான் இதை? இதெல்லாம் தப்பு தானே.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
இசைவாணி என்கின்ற நபர் வந்து ப ரஞ்சித் அவர்கள் நடத்திய அந்த நிகழ்ச்சியில் ஐயப்ப சாமி குறித்து ஒரு இழிவான பாடல்கள் ஒன்று பாடியிருக்காரு. அதே பாடலை வந்து இயேசுவை பாடும்போது வேற மாதிரி ஒன்று பாடியிருக்காரு. இதுக்கு சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரு தேனியைச் சேர்ந்த நபர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அரசாங்கம் இன்னும் ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. முதற்கட்டமாக நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி நான் பார்க்குறீங்க?
அதாவது எப்படின்னாக்கி, இந்து மதத்தை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கும்பல் வந்து வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து இந்து மதத்தை சிதைவு சிதைவு பண்ணி பிராமணரை மற்ற சமுதாயத்திலிருந்து பிரிக்கணும்னு சொல்லி வெள்ளைக்காரன் சூழ்ச்சி பண்ணான். ஏன்னா அவனுக்கு வந்து கொள்ளி வைக்கிற வேலையை இந்த பிராமண சமுதாயத்தில் உள்ள பலரும் வந்து செய்தாங்க அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில. அப்படி செய்ததுனால என்ன ஆகி போச்சுதுன்னா சுதந்திர போராட்டம் வந்து வலுவாகி போச்சுது. இந்த வாஞ்சிநாத ஐயர் மாதிரியான ஐயர்லாம் வந்து வெள்ளைக்கார கலெக்டரே சுட்டு கொன்னது வந்து அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை போச்சு. வெள்ளைக்காரனுக்கு ஒரு பெரிய பயத்தை, அது ஒரு பயந்தாங்குழி கூட்டம் தானே அது. அதனால அவங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையாகி போச்சுது. அந்த நேரத்தில் அவன் ஒரு விஷயத்த யோசித்தான், எப்படா இந்த பிராமண சமுதாயத்தை வந்து மற்ற சமுதாயத்திலிருந்து இல்லைன்னா பின்வாங்க வைக்கிறதுன்னு யோசித்தான். வெள்ளைக்காரனுக்கு தேவை வந்து இங்கே உள்ள மற்ற சமுதாய மக்களுடைய வாழ்க்கையோ இல்லைன்னா இங்கே உள்ள மக்க நாட்டினுடைய வளர்ச்சியோ அவனுக்கு அது தேவையில்லை. கொள்ளையடிக்க வந்தவனுக்கு அந்த எண்ணங்கள் எல்லாம் உண்டுமா கிடையாது. அவனுக்கு எதிரியே எப்படி பழி வாங்கிட்டு யோசிக்கும் போது இங்கே நிறைய ஜாதிகள் கட்டமைப்பு இருந்துச்சு. அந்த ஜாதி கட்டமைப்புக்குள்ளால புகுந்து ஜாதி ஏற்றத்தாழ்வை வந்து ஜாதி வெறியாக மாற்றி அவன் தான் உருவாக்கி வச்சிருந்தான். அதுக்கு தான் நான் வந்து பல தடவை சொல்லியிருப்பேன், பூலித்தேவனுடைய ரெண்டு முக்கிய தளபதிகள், ஒன்று வெண்ணி காலாடி, இன்னொன்று ஒண்டி வீரன். ரெண்டு பேருமே பட்டியலின சமுதாயம். வெள்ளைக்காரன் வரும்போது நட இருந்த நிலவரம் இது. அதே மாதிரி வந்து வேலு நாச்சியார் எடுத்து பார்த்தீங்கன்னா குயிலி, அதே மாதிரி வந்து பெண் படை தளபதி, அவங்க பட்டியலின சமுதாயம். இப்படி வந்து இப்படியெல்லாம் தான் மன்னர்கள் இருந்தாங்க. அந்த நான் இப்போ சொன்ன ரெண்டு மன்னர்களுமே வந்து முக்குலத்தோர். அப்படி முக்குலத்தோர்ல அங்க அவங்களுக்கு ஜாதி வெறி அன்னைக்கு இருந்திருந்தா முன்னூத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்திருந்துச்சுன்னா அவங்க வந்து அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களை தானே அந்த முக்கியமான தளபதி இந்த மாதிரிப்பட்ட பதவிகள்ல வச்சிருப்பாங்க. அதானே உண்மை. அப்ப அது இல்லை, இவங்க அந்த ஜாதி பிரிவுகள் இருந்ததுக்குள்ள புகுந்து கொள்ளையடிச்சுட்டா வெள்ளைக்காரன்.
ஆமாம்,
இப்ப அவனுக்கு வந்து அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில உள்ள இறங்கி பிராமணனுக்கு எதிராக மற்றவங்களெல்லாம் கொண்டு வந்தான். பிராமணனை கொண்டு வரும்போது அவனுக்கு ஒரு பொறி தட்டிச்சுது. அவனுங்க மதம் மாத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டா. இங்க இருந்து நம்ம போன பிறகு கூட நமக்கு இங்க ஒரு ஒரு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும் இந்தியான்னு நினைச்சான். அதுக்காக வேண்டி மதம் எல்லா நாட்டிலையும் அதை தான் பண்ணி வச்சான். இந்தியாவில் அவன் பண்ணதில் அவனுக்கு வந்து பெரிய அளவில் கை கொடுக்கல. ஆனால் அவன் அந்த முயற்சியை கரெக்டாக செய்துகிட்டே வந்தான். அப்போ ரெண்டு விஷயத்த ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கணும்னு நினைச்சான். ஒன்று, அவனை வெள்ளைக்காரனை எதுக்குற பிராமணனை எதுக்குற அந்த சுதந்திர போரை வந்து சீர்குலைக்கணும். அதுக்கு பிராமணரை வந்து அதில் மட்டம் தட்டிட்டோம் அப்படின்னா, ஏன்னா லீடு பண்ணல நிறைய பேர் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்கள மட்டம் தட்டி காலி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக, அதாவது இந்திய சுதந்திர போராட்டத்தை மழுங்கடிக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. இன்னொன்று, அவனுக்கு மதம் மாத்துறதுக்கு
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா வெள்ளைக்காரன் என்ன சூழ்ச்சியை பயன்படுத்தினானோ அதே சூழ்ச்சியை இங்குள்ள திராவிட கட்சிகள் பயன்படுத்துதுன்னு சொல்ல வரீங்களா?
அதனுடைய தொடர்ச்சின்னு சொல்ல வரேன், அவ்வளவுதான். அன்னைக்கு வந்து இன்னொன்று என்ன எதிர்பார்த்தா, நம்மளுடைய நாட்டில் வந்து அவனுக்கு மதம் மாத்துறதுக்கு இங்கே ஒரு இது தேவைப்பட்டுச்சு. அது இந்து சமுதாய சமுதாய இந்து மதத்தினுடைய இதுவும் வந்து பிராமண சமுதாயத்து கையில இருந்துச்சு. அவங்க வழிகாட்டினா எல்லா சமுதாயத்தையும் ஏத்துக்குவாங்க. இன்னைக்கு வரைக்கும் இருக்குதே. மு க ஸ்டாலின் சின்ன மேடம் இருக்காரு, அவருக்கு மனைவி, அவங்க வந்து ஒரு இருநூறு பேரை வந்து அனைத்து ஜாதிகரனும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லி ஜெயகர் பாபு இவங்கெல்லாம் சேர்ந்து வந்த உடனே முத அதைத்தானே வேலை செய்தாங்க. அந்த அர்ச்சகரை கூட்டிட்டு வந்து விஜய் வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணி பண்ண வேண்டியது தானே. எதுக்கு குடுமி வச்ச ஐயர், பூநூல் போட்ட ஐயரெல்லாம் வீட்டில் கொண்டு வந்து துர்கா ஸ்டாலின் வந்து அந்த நாடகத்தை எதுக்கு அரங்கேற்றுறாங்க? அப்போ அது இல்லை, அவங்க வீட்டில் ஏதாவது பண்ணணும், நல்ல காரியம் பண்ணணும், கோவில் கும்பாபிஷேகம் பண்ணணும், நம்ம வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணணும், இல்லைன்னா வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணணும்னா அன்னைக்கு ஐயர் தான் கரெக்டாக மந்திரம் தெரியும். ஐயர் பண்ணாதான் அது சரியாக இருக்கும். கடவுளுக்கு பயந்தது அந்த சமுதாயம் தான். நம்ம இந்த குடிகாரன் வந்து நான் ஐயர்னு சொல்லி நான் அந்த பூஜை பண்ண போகிறேன், நானும் அர்ச்சகர் தான் சொல்லிட்டு வந்தது எல்லாமே குடிகாரங்க. அவன் ஒருத்தர் ஒழுக்கமாக இருக்க மாட்டான், கடவுளுக்கு பயந்தவனா இருக்க மாட்டான், அவன் சீர அவனால் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்கிறது துர்கா ஸ்டாலின்னு தெரியும். அதனாலதான் அவங்க வீட்டில் ஐயரை வச்சு பண்றாங்க. சரி, விஷயத்துக்கு வரேன். இதே மாதிரி வெள்ளைக்காரனுக்கும் வந்து அந்த இந்து மதத்தை சீரழிக்கணும் அப்படின்னா வெள்ளைக்காரன் அந்த பிராமண சமுதாயத்திலிருந்து அந்த ஆன்மீக மத கோவில் வழிபாட்டு முறையை பிரிச்சு எடுக்கணும்னு நினைச்சான். ஆஹ் சுதந்திர போராட்டத்தை வந்து கெடுக்கணும் அப்படின்னா அதை சீர்குலைக்கணும், அதை வந்து மழுங்கடிக்க செய்யணும் அப்படின்னா அதை லீடு பண்ணிட்டு போகக்கூடிய தலைவர்கள்ல அதிகமான இருக்கக்கூடிய பிராமண சமுதாயத்தை பிரிக்கணும்னு நினைச்சான். அதுக்காக இங்க ஒரு கொத்தடிமை இயக்கத்தை ஆரம்பிச்சா, அதான் நீதி கட்சி. ஒரு கும்பலை உருவாக்குனா இந்த கும்பல் வந்து வெள்ளைக்காரன் கழு காலை கழுவி நக்கி குடிச்சிட்டு இருந்த கும்பல் அந்த வேலையை அப்படியே செய்துட்டு வந்துச்சு. இவங்களுக்கு இங்க சீர்திருத்தம் புண்ணாக்கு புடலங்க எந்த நோக்கமும் கிடையாது. சும்மா வந்து அதான் விபச்சாரி விடுதியா கெடி கதிரி கிடந்தவங்களுக்கு என்ன சீர்திருத்தம் இருக்கும் சொல்லுங்க. இப்படிதான் இருந்தாங்க. அதுல இருந்து அப்படியே பழக்கப்பட்டு ஊறி திளைச்சி அப்படியே வந்துட்டாங்க. வெள்ளைக்காரன் போன பிறகும் கூட சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன கும்பலும் இதுதான். வெள்ளைக்காரன் போனது வேற வழி இல்லாம சுதந்திரமும் கொடுத்துட்டு போயிட்டான். ஆனாலும் இவங்க வந்து சுதந்திர தினத்தை கருப்பு தர்மமாக தான் கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே இவங்களெல்லாம் அனுப்பி இருக்கணும். இவங்களெல்லாம் வெள்ளைக்காரன் கூட நீங்களும் போய் சேருங்கன்ட்டு அனுப்பி விட்டுருக்கணும், பண்ணலை. இப்போ என்ன பிரச்சனைன்னா அதே ஃபார்முலா, அதே டெம்ப்ளேட்டு, அதே டைரக்டர், அது செயல்படுறது மட்டும் அன்னைக்கு தாடிக்காரன் இன்னைக்கு பேத்தி, இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த மதத்தை சீரழிக்கணும், இந்து மதத்துக்குள்ள ஜாதி இருக்குன்னு சொல்லணும். ஜாதி இருக்குன்னு சொன்னீங்கன்னா தான் நீங்க வந்து இந்து மதத்துல இருக்கக்கூடியவங்க வந்து மதம் மாறுவான். இந்து மதத்துல ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு, அது இருக்கு, புடலங்கா இருக்கு, புண்ணாக்கு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கணும். அந்த இதுக்குள்ளால வந்து ஜா ஜாதியில ஜாதி வெறி இருக்குன்னு கட்டமைக்கணும். இதெல்லாம் சொன்னீங்கன்னா ஈஸியா மதம் மாத்துறதுக்கு வசதியா இருக்கும். அதுல பாருங்க, இந்த நீங்க இப்ப சொன்ன அந்த இசைவாணிங்கிற அந்த அந்த கேடுகெட்ட பொம்பளைய வந்து என்ன கணக்குன்னு நினைக்கிறீங்க? அவ இந்துக்காரி, மதம் மாறி போயிட்டா. மதம் மாறி போனால் தேச துரோகியாக மாறுவாங்கன்னு சொல்லி சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அப்படியே நடந்துட்டு இருக்கு. இந்த அம்மா அதே தான் மதம் மாறி போச்சுது, அது சேர்க்கை சரியில்லை, நேர போய் இந்த பாரஞ்சித்து கும்பல்ல போய் சேர்ந்து ஐக்கியமாயிடுச்சுது. ஒரு கன்று ஒரு பன்னி கூட்டத்து கூட போய் சேர்ந்துன்னா அது ஒரு அதுக்கு அதுவும் பன்னியை மாறிடும்ல. அந்த ப பன்றி கூட்டம் என்னத்தெல்லாம் திங்க.
ஆனால் ப. ரஞ்சித் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு இது கருத்து சுதந்திரம், அப்புறம் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பெல்லாம் மேற்கோள் காட்டி பேசுகிறாரு.
பா ரஞ்சித் வந்து இதை வந்து கருத்து சுதந்திரம்னு சொல்றாரு. அது எந்த கணக்குல சொல்றாருன்னா, அடிப்படை உரிமையை காப்போம். எது? ஐயப்பனை இழிவுபடுத்துறது இவங்களுக்கு அடிப்படை உரிமையா? <laughs> அப்போ உங்களை வந்து வச்சிருக்கே தப்பு தானே. ஏ ஐயப்பனை உரி இழிவுபடுத்துறா, அதை தப்பு, இது வந்து தவறு நடந்து போச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பாட்டை பாடினதான் இசைவாணி, அதை எழுதுனது யாரு? த கேஸ்ட்லெஸ் த கேஸ்ட்லெஸ் கலெக்டிவ் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு.
தெரியல.
அது எது? நீலம் பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை ப ரஞ்சித் வச்சிருக்காருல, அந்த பி ரஞ்சித் வந்து அதுக்கு உள்ளால இன்னொரு பிரிவை வச்சு அந்த பிரிவு தான் வந்து இந்த வந்து நீங்க நிறைய பத்து இது இணையதளத்துல நிறைய பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னா, பத்திரிகைகளுடைய இணையதள பக்கத்தை போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செய்தியை வந்து சில இதை மறைக்க வேண்டியது இருக்குன்னா அந்த செய்தியை எழுதினவருக்கு பேர்ல வந்து டெஸ்க்னு போட்டு விட்டுருவாங்க, நியூஸ் டெஸ்க் அப்படின்னா அது பொதுவாக போயிடும். அதில் வந்து அவரு தனிப்பட்ட முறையில் யாருக்கு பேரும் அடையாளம் வராது.
ஆமாம்.
குறிப்பாக இந்து மதத்தை இழிவுபடுத்தி ஒரு செய்தியை எழுதி விட்டாங்க, இந்த இந்துக்களை இழிவுபடுத்தி ஏதாவது ஒன்று கான்ட்ரவர்சியெல்லாம் எழுதிப்படுத்த வச்சுட்டாங்க, இந்துக்களுக்கு கோவப்படுற மாதிரி ஒரு செய்தி எழுதிட்டாங்கன்னு வச்சிருக்கலாம், இந்த டெஸ்க்னு போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதை எழுதுற அதை உண்மையிலே உள்ள நோண்டி பார்த்தீங்கன்னா அது ஒரு முஸ்லீமாக இருக்கும், இல்லை ஒரு கிறிஸ்டினா இருக்கும். அவன் பேரை போட்டால் இன்னும் கொஞ்சம் கோவம் வந்துடுங்கிறதுனால அதை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி இதே ஃபார்முலாவில் த கேஸ்ட்லெஸ் கலெக்டிவ்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த நீலம் பண்பாட்டு மையம்ங்கிற இந்த ஜாதி சண்டையை உருவாக்குற கூடியதுக்கு ஒரு துணை கழகமாக அதை வச்சு அதுல இருந்து இந்த பாட்டு எழுதுனதாக பி ரஞ்சித் சொல்றேன், நான் சொல்லலை. பி ரஞ்சித் நேற்றுக்கு விட்ட அறிக்கையில இதைத்தான் அவர் நேத்தா முந்தா நாள் விட்ட அறிக்கையில இதைத்தான் அவர் சொல்லி வச்சிருக்காரு. அதுலதான் தலைப்பை என்ன போட்டிருக்காருன்னா, அடிப்படை உரிமையை காப்போம். இது என்ன அடிப்படை உரிமை? நீங்க வந்து எழுதுனதே நீங்க தான், பாடுனது அந்த அம்மா வச்சு பாட வச்சுட்டீங்க. அதுல வேற இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க, அது வந்து நாங்க ஆறு வருஷமா வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க அந்த அம்மா. அப்ப ஆறு வருஷம் பாடினா தப்பு கிடையாதா? ஆறு வருஷத்துக்கு நீங்க வந்து தொடக்கத்துல இருந்தா மட்டும்தான் அதை வந்து கேட்கணும், அதுக்கு பிறகு இடையில எல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது, அப்படிதானே? எப்ப இருந்தாலும் தப்பு தப்பு தானே.
இல்லை, இங்கே ஐயம் சாரி ஐயப்பான்னு பாடுறாங்க, அங்கே நீ இயேசுவை விட்டு விடாதேன்னு பாடுறாங்க.
அதுதான் சொல்ல வரேன்.
ஆனால் இதுக்கு யூடியூப் ரூட்டர்ஸ் போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து கூட அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கல்ல.
ஆமா, அதுதான் அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது சாமி ஐயப்பனை வந்து இந்து மத கடவுளை இழிவுபடுத்துவது எங்களது அடிப்படை உரிமை. ஆனா அந்த கும்பல் அத்தனையும் கிறிஸ்தவன், மதம் மாறி போன பி ரஞ்சித் மதம் மாறி போன ஆளு, இந்த இசைவாணி மதம் மாறி போன ஆளு, அது அதே மாதிரி இதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர அத்தனை நாய்களும் வந்து மதம் மாறி போன ஆளு தான். நீங்க வந்து வன்னி அரசை எடுத்து பாருங்க, அது வந்து கல்யாணத்தோட மதம் மாறி போயிட்டு, ஆனா தனி தொகுதியில போய் நின்றுச்சு. அம்பா அம்பேத்கருடைய சட்டத்தை கேவலப்படுத்துற செயல் இது. நீ எப்ப வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து மதம் மாறி போயாச்சோ பிசி அதுக்கு பிறகு தனி தொகுதியில போட்டியிடக்கூடாது. ஆனா இந்த எத்துவாளி என்ன பண்ணுனான் அப்படின்னா, இவருடைய அவ்வளவு லாயர் வேற, இந்த விளக்கு என்ன, இவருடைய இதை ஜாதி சார்ந்தது இந்து ஆதி திராவிடர்னு வச்சு விட்டு தனி தொகுதியில போய் போட்டிட்டாரு. அவரு வந்து இப்ப இதுக்கு ஆதரவு. நீங்க சொன்னபடிய இந்த யூடியூப் ரூட்டஸ் இந்த நாயெல்லாம் அன்னைக்கே என்னைக்கு வந்து அந்த மைனர் குஞ்சிங்கிற அந்த சுரேந்திரனை அந்த கேடுகெட்ட நாய் வந்து என்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திச்சோ, என்னைக்கு வந்து தில்லை நடராஜனை வந்து இழிவுபடுத்திச்சோ, அன்னைக்கே வந்து நடு ரோட் அதை இந்துக்கார அந்த மாதிரி பண்ணாம விட்டான் பாத்தீங்களா, அதனால இன்னைக்கு வரைக்கும் அது வாய் பேசிட்டு கிடக்கு. அதுல வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதுல
இல்லை, இந்த சம்பவத்துக்கும் அவர் சொல்றாரு, இந்த ஐயம் சாரி ஐயப்பா பாடலை வந்து எல்லா நிகழ்ச்சிகள்லையும் நம்ம வந்து பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆமா, எல்லா நிகழ்ச்சியில திமுக நிகழ்ச்சி, திக நிகழ்ச்சி இதுல எல்லாம் பாடணும்னு சொல்லியிருக்கேன். நான் என்ன சொல்றேன்னா, தருமபத்தினி கனிமொழி இருக்குல்ல, அதை வந்து என்னமோ அடுத்தால பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்துவாங்கல்ல, தூத்துக்குடியிலேயோ அங்கே இங்கேயும் எங்கேயாவது தூத்துக்குடி அந்த நடந்து அதில் வந்து இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டுவாங்கல்ல, அதில் முத ஓப்பனிங்ல இந்த பாட்டை வந்து இந்த இசைவாணிங்கிற இந்த மூதேவியை கொண்டு போய் பாட சொல் பாட வைங்க. நீங்க பாடிட்டு திருப்பி வந்துடுட்டு சார், பாட வைங்க சார். நீங்க அவ்வளவு துணிச்சல் இருக்குன்னா பாட வைங்க. இல்லை கர்ண இவர் இள இளவரசர் இருக்கார்ல உதயநிதி சின்ன மேளம், அவர் கலந்த கூடிய பொதுக்கூட்டத்தில் இந்த பாட்டை முத ஓப்பனிங்ல பண்ண சொல்லுங்க சார். அந்த அவ அந்த கேடு கெட்டவன் you YouTube ப்ரூட்டஸ்ன்னு சொன்ன அந்த மைனர் குஞ்சு அன்னைக்கே அந்த கட்டி விட்டுருக்கணும். அவ வந்து கீழே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டேக் பண்ணியிருக்கா. அதாவது கர்ண இது ஸ்டாலினுக்கு இதை டேக் பண்ணியிருக்கா, உதயநிதியை டேக் பண்ணியிருக்கா, அது ஒரு இந்த சைக்கிள் திருட கி வீரமணியை டேக் பண்ணியிருக்கா, அப்புறம் வந்து கனிமொழியை டேக் பண்ணியிருக்கா, அப்புறம் வந்து ஜிப்சின்னு ஒரு படம் எடுத்தா பாருங்க, அந்த டைரக்டரை டேக் பண்ணியிருக்கா, ராட்சசன்னு ஒரு படம் எடுத்த பாருங்க, அந்த டைரக்டரை டேக் பண்ணி என்ன நோக்கம்?
ஆமாம்,
இது அவ்வளோ ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள், இது அவ்வளோ இந்து விரோதிகள், அவ்வளோத்தையும் டேக் பண்ணியிருக்கா பாரு. இந்த பி ரஞ்சித்தையும் அதில் டேக் பண்ணி தான் விட்டுருக்கா. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இது அவ்வளோ நீங்க பண்ணுங்க. அப்புறம் வந்து நடிகர் நடிகைகள், அப்புறம் வந்து டைரக்டர்ஸ், சினிமா துறை சார்ந்த அத்தனை பேரும் ரீல் போடுங்க, இதை பத்தி பேசுங்க, இதை ஒரு பெரிய பிரச்சனை ஆக்குங்க. இவங்க இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காகத்தான் இதை வந்து இப்போ எடுத்திருக்காங்க. ஆமாங்க எடுத்திருக்காங்க, அப்படியே வச்சுடுங்க. செய்தது தப்பா சரியா? ஒரே ஒரு தரா சட்டம் எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. இந்து மதத்தை இப்படி ஒருத்தன் இழிவுபடுத்தி ஒருத்தி கூட கேடு கெட்ட பொம்பளை பாடி இருக்கா, இதை நீங்க நியாயப்படுத்திட்டு வரீங்க. கிறிஸ்தவ மதத்தை இதே மாதிரி அவ பாடினா, இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அதாவது ஐ ஆம் சாரி ஐயப்பான்னு சொல்லி
இல்லை, இது சம்மந்தமாக புகாரும் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் சேகர் பாபு சொல்கிறாரு, இந்த செய்தியை நான் செய்தித்தாளில் பார்த்தேன், சட்ட வல்லுநர்களோட நாங்கள் வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம், தவறு இருக்கும் பட்சத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வந்து எந்த ஒரு மதத்தை இழிவுபடுத்தினாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இல்லை,
அதாவது இந்த ஆள் என்னவா இருக்கிறாருன்னா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். விளங்குமா? விளங்குமா? நடவடிக்கை எடுக்க வேண்டியதே இந்த ஆளு தான். இந்து மதத்தை காக்கிறதுக்கு தான் ஒரு துறை, ஒரு அமைச்சரவை வச்சு, அந்த ஒரு அமைச்சர் பதவியை வச்சு, ஒரு துறையை வச்சு ச இந்து கோயில்கள், இந்து வழிபாட்டு முறைகள், இந்துக்களுடைய இந்து ச தர்மத்தினுடைய பிரச்சனைகள் வரும்போது அதை காக்கணுங்கிற சொல்லி தான் இதே வச்சிருக்கு. ஆனால் இந்த ஆளு நாங்கள் வந்து பேப்பரில் பார்த்தேன்னு சொல்றாரு. அதாவது இந்த ரவுடி போனவன் வந்தவன் இவங்களெல்லாம் இப்படி குடிகாரன் இவங்களெல்லாம் கொண்டு போய் அமைச்சராகி வச்சுட்டு வச்சா இப்படி தான் இருக்கும் சார். அதாவது கேடு கெட்டத்தனமாக இருக்குது இவருடைய. அதுக்கு பேர் திராவிடியா மாடல்னு வேற சொல்லிட்டு அலையிறாங்க. ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. அதாவது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து என்ன இப்போ அடுத்த மாதம் வரும்ல, டிசம்பர் மாதம் நெருங்கிட்டு, டிசம்பர் மாதத்தில் பாருங்க அல்லலுயா அல்லலுயான்னு கத்திட்டு அடப்பா இருந்தாள். அவர் வந்து நான் வந்து அந்த கிறிஸ்மஸ் விழாவை பதிமூணு வருஷமாக கொண்டாடிட்டு இருக்கேன்னு சொல்லுவார். இது அவ்வளோ அடுத்த மாதம் சொல்லுவார் பாருங்க. போன வருஷம் சொல்லியிருக்காரு, இந்த வருஷமும் சொல்லுவார், இனிமே அடுத்த மாதம் சொல்லுவார். இதே ஆள் இன்னொரு மீட்டிங்லையும் கலந்துக்கிட்டார். அதுதான் இந்து சனாதன ஒழிப்பு மாநாடு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு தான் உதயநிதி சின்னமேளம் அவர்கள் வந்து இந்து தர்மத்தை வந்து அழிக்க தான், அதாவது அழிக்க தான் வேணும், அதை வந்து எதிர்க்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லி டயலாக் பேசிட்டு கிடந்தார். அதுதான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு இருக்கு, நிலுவையில் இருக்கு. அவர் என்னவா இருந்தார்? விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். இவர் என்னவா இருந்தார்? இவர் வந்து இருக்க இப்போ இருக்க அதே அமைச்சர் தான் இவரு. அப்ப சேகர் பாபு அவர்கள் வந்து அன்று முதல் இன்று வரைக்கும் இந்து அறநிலைத்துறை அமைச்சர். இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து இந்து மதத்தை அழிப்பதற்காக போடப்பட்ட மாநாட்டில் கலந்துகிட்டாரு அப்படின்னா எவ்வளவு கேவலமான இழி பிறவிகள் இவங்கெல்லாம், எவ்வளவு கேவலமான செயல் இது. அப்ப இந்து மதத்தை அழிக்கிறதுக்கு தான் நீங்க வந்து அமைச்சரா உட்கார்ந்துருக்கீங்க. அதனாலதான் வந்த உடனே இந்து கோயிலா இடிச்சிட்டு கிடந்தீங்க, அப்படித்தானே? அதனாலதான் இந்து கோயில் நகைகளா உருக்கிட்டு இருந்தீங்க. நீங்க வந்ததுல இருந்தே இதைத்தான் செய்துட்டு இருக்கீங்க. அதனால இது வந்து சும்மா அது அது ஒண்ணும் இல்லை, அப்படி ஏன் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும் காணிக்கணும். ஒன்றும் இல்லை, பிரச்சனை பெருசாயிட்டு எல்லா இடமும் வந்து ஐயப்ப பக்தர்கள் மட்டும் இல்லை, எல்லாம் இந்து ஆன்மீக பெரியவர்கள் எல்லாருமே அங்கங்கேயே புகார் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயம்புத்தூர்ல கொடுத்துட்டாங்க, சென்னையில் இந்து மக்கள் கட்சி சார்பில் சென்னையில் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள தமிழ்நாடு முழுக்க பல இடத்துல கொடுத்து போடுவாங்க. தொடர்ந்து இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அப்படியே மற்ற மாநிலங்களையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி உருவாகும். அதுக்கு இப்போ வந்து இப்போ ஒரு சப்பக்கட்டு போடுறதுக்கு அண்ணன் வந்து வெளியே வந்து பே வாய் பேசுறாருங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுல நீங்க இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இவங்களுக்கு ஏற்கனவே ஒன்று உதறல் ஒன்று வந்து இருக்கு. யாருக்கு? இந்த கும்பலுக்கு வந்து ஒரு உதறல் வந்து ஒன்று இருக்குதான் செய்யுது, அது திமுக கும்பலுக்கு. ஏன் அப்படின்னா ம மகாராஷ்டிராவில் வந்து இந்து ஓட்டு வங்கி உருவாகி இந்துக்கள் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டு காங்கிரஸ் களவாணி கூட்டணியை தோக்கடிச்சு விட்டாங்க. அது இவங்களுக்கு தெரியும். கொள்ளி வச்சு விட்டாங்க. தோக்கடிச்சா சின்ன தோல்வி, கொள்ளி வச்சு விட்டாங்க. அசுரத்தனமான ஒரு இமாலய வெற்றியை பாஜகவுக்கு கொடுத்து விட்டாங்க. அது காரணம் அங்கே உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏற்கனவே ஓட்டு போட்டாங்க. இந்த வாட்டியும் ஓட்டு போடணும்னு எல்லாம் பண்ணாங்க. அந்த ஓட்டு அவ்வளோ காங்கிரஸ் கூட்டணிக்கு போடணும்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க அவங்க ஓட்டும் போட்டாங்க. அதே பார்த்துட்டு இருந்த இந்துக்கார இந்துக்காரங்களும் ஒன்று சேர்ந்து ஓட்டு போடணும்னு முடிவெடுத்தா ஓட்டு போட்டால் சகட்டு மேனிக்கு காலி பண்ணி விட்டாங்க. பெரிய மரண அடி அங்கே வாங்கியாச்சு. இது வந்து இவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. கர்நாடகா இது ஆந்திராவில் இதே மாதிரி இந்துக்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டாங்க. அங்கே ஜெகன்மோகன் ரெட்டியை காலி பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ மகாராஷ்டிராவில் பெரிய அளவில், சவுத்தில் பார்த்தீங்க மகாராஷ்டிராவில் பெரிய அளவில் ஒரு பெரிய இதை உருவாக்கியிருக்கு. அது இந்தியா முழுக்க வந்து பிரதிபலிக்க போகுது. தமிழகத்தில் அடுத்த எலெக்ஷனில் பிரதி பாதிப்பு வரும்னு தெரிஞ்சனால தான் ஒரு நாடக கம்பெனி வந்து வச்சிருக்காருல மு க ஸ்டாலின்காரு, அவர் வந்து அவரோட நாடக கம்பெனியுடைய தலைவி இருக்காங்கல்ல துர்கா, அந்த அம்மாவை கொண்டு போய் நேற்றுக்கு வந்து மயிலாடுதுறை பக்கத்தில் வந்து திருவெண்காடு அப்படிங்கிற இடத்துல உள்ள புதன் தலத்துக்கு போய் அந்த பேத்திகளெல்லாம் கூட்டிட்டு போய் சாமி கும்பிட்டாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி அவங்க சாமியே இவங்க கும்பிடலை, தீபாவளிக்கு சாமி வீட்டில் விளக்கே ஏற்றலை, பட்டாசு கொழு கொளுத்தலை, தீபாவளி கொண்டாடலை, அப்படி தானே? பிரச்சனை அவங்களுக்கு வந்து எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் இவங்க சாமி கூட ஆரம்பிச்சிருவாங்க, போயிடுவாங்க. அதே மாதிரி போன எலெக்ஷன்லேயே அப்படி ஏமாத்தினாங்க. அதுக்கு முந்தின சட்டசபை தேர்தலே அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அதே மாதிரி ஏமாத்தினாங்க மக்களை. மக்களும் ஏமாந்தாங்க, இந்துக்கள் ஏமாந்தாங்க. இனிமேல் வரக்கூடிய தேர்தலில் இந்துக்கள் ஏமாற மாட்டாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு புரியுது. அந்த இந்து விழிப்புணர்வு நிறைய வந்துட்டே இருக்கு. அப்போ திமுக உள்ள இந்துக்காரன் ஓட்டம் டேமேஜ் ஆக போகுது. அதை தக்க வைக்கிறதுக்கு இவங்க இப்பவுமே முன்னேற்பாடாக இனிமேல் எதையாவது ஒன்றை பூசி மெழுகணும்ல அதை செய்கிறாங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் நீங்கள் என்ன பண்ணினாலும் சரி, இசை நான் ஒன்று கேட்குறேன் சார், இசைவாணி என்ன பண்ணிச்சு? சாமி ஐயப்பனை இழிவுபடுத்திச்சு, இந்து வழிபாட்டு முறையை கேவலப்படுத்திச்சு. அதில் உள்ள வரிகள் அதானே, கேளை பற்றி கிண்டல் பண்ணி நீ சாவ நீ ஐயப்பனை கும்பிடனா ஐயப்பனை நீ அண்ணா நகர்ல போய் கும்பிடலாமா, நீ எதுக்கு அங்கே போகிற வண்டி ஏறி?
ஆமாம்.
சபரிமலையில் வந்து பத்து வயசுக்கு கீழே உள்ள பெண்கள் பெண் குழந்தைகள் சாமி தரிசனம் போகிறதுல எந்த இதுவும் இல்லை. ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட பெண்கள் போகிறதுல எந்த இதுவும் இல்லை. உனக்கு அதுக்கு முன்னாடி நான் சாமி ஐயப்பனை தரிசனம் தான் பண்ணி ஆகணும்னா ஒரு ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சு நீ கும்பிடலாம். இல்லை கோவிலில் போய் தான் நான் கும்பிடனா சென்னையில் பல ஐயப்பன் கோயில்கள் இருக்குது, தமிழ்நாட்டில் ஏராளமான ஐயப்பன் கோயில்கள் கோவில்களே இருக்குது. நீ தமிழச்சி தானே, நீ எதுக்கு கேரளாவில் போய் கும்பிடணும்? இங்கே தமிழச்சி தானே, இங்கே அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் போய் கும்பிட்டு போகலாமே. ஒரு நாளைக்கு மூணு வாட்டி கும்பிடலாமே. மதம் மாறி போன நாய்கள், மதம் மாறி போன நாய்கள் அங்கே போய் இருந்துட்டு இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசுனா என்ன திமிரு பார்த்தீங்களா? அது அதுக்கு தான் அவங்க வந்து ஈவேராங்கிற அந்த வெள்ளைக்காரன் கொத்தடிமையினுடைய முகத்திரைய முகமூடியை வந்து போட்டுக்கிடுறாங்க. இதுதான் இவங்க செய்வாங்க. ஆளூர் சானாவாசி யார் சார்? பக்க முஸ்லீம்.
அதாவது மசூதிக்கு போய் தொழுகை பண்ணக்கூடிய ஆள். இன்னும் சொல்ல போனேன்னா முஸ்லீம் மதவெறி கும்பல்ல அந்த ஆளும் ஒரு ஆள். இது வந்து பயங்கரவாதிகளுக்கு துணை போன ஆள். அந்த ஆள் என்ன என்ன சொல்லிட்டு அலைகிறாரு தெரியுமில்ல? நான் வந்து தந்தை பெரியாருடைய பேரன் அப்படின்னு சொல்லிட்டு அலைகிறார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. ஒண்ணு நீ சாமி கும்பிடு, இல்லை என்ன கடவுள் நம்பிக்கை கிடையாதுன்னு அந்த பக்கம் வரேன்னு சொல்லி ஏத்துக்கலாம். ஆனா அந்த பக்கம் கிறிஸ்தவனா இருந்துக்க சர்ச்சைக்கு போறது, அந்த பக்கம் மசூதிக்கு போறது, ஆனா இந்து மதத்தை இழிவுபடுத்துறதுக்காக நான் வந்து பெரியார், ஈவேரா, பகுத்தறிவு, புடலங்கா, புண்ணாக்குன்னு சொல்ல வேண்டியது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதைத்தான் இந்த அம்மா கையில் எடுத்துன்னு வந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசிச்சு, இது வரைக்கும் கைது பண்ணல. வழக்கு தான் பதிவாயிட்டு இருக்க ஒழிய கைது பண்ணல. எல்லாரும் அதை கண்டிச்சு எல்லாம் சொல்லிட்டாங்க, ஆனாலும் கைது பண்ணல. ஆனா கஸ்தூரி என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டாலின் குடும்பத்தை வந்து அவங்களுடைய பூர்வீகத்தை பத்தி கிளறி விட்டாங்க, அவ்வளவுதானே. அதை எப்படி மடைமாத்திரம் பண்ணீங்க? அதை ஒட்டுமொத்த தெலுங்கு சமுதாயத்தை, தெலுங்கு பேசுற மக்களை இழிவுபடுத்தி விட்டார்னு சொல்லி கைது பண்ணீங்களா இல்லையா? அப்போ நீங்க வந்து அதை இழிவுபடுத்தினது தானே, இழிவுபடுத்தினார்னு சொல்லி தானே இது பண்ணீங்க. தெலுங்கர்களை, தெலுங்கு பேசும் மக்களை இழிவுபடுத்தினால் நாங்கள் கைது செய்வோம், இந்துக்களை இழிவுபடுத்தினா கண்டுக்க மாட்டோம் அப்படி எடுத்துக்கலாமா? இல்ல இழிவுபடுத்தினவங்க வந்து கிறிஸ்தவரா இருந்ததுனால நாங்க வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டோம், இழிவுபடுத்தி பேசுறதாக நீங்க சொல்லப்பட்ட கஸ்தூரி வந்து இந்துக்காரி, அதனால நாங்க கைது பண்ணோம் அப்படி நம்ம எடுத்துக்கலாமா? இர்பானை ஏன் சார் இன்னும் கைது பண்ணல? இர்பானி ஒரு அயோக்கியனை இன்னும் ஏன் கைது பண்ணல? இந்த அதாவது இந்து மதத்தினுடைய நான் ஏற்கனவே சொன்னதுதான், அதாவது வந்து கந்த சஷ்டி க கவசத்தை இழிவுபடுத்தணும் மேல நடவடிக்கை இல்லை. அதே நாய் தான் வந்து அப்படியே சிவ அப்பன் சிவனை தில்லை நடராஜரை இழிவுபடுத்தினா நீங்க நடவடிக்கை எடுக்கல. அவன் அதனால இன்னைக்கும் தெரு தெருவா பேச, இன்னைக்கும் வந்து யூடியூப்ல இருந்து பேசிட்டு கிடக்கான். அவ்வளவு அவ்வளவு வன்மத்தையும் கக்கிட்டு கிடக்குறான். அப்ப அவ்வளவு இழிவுபடுத்துற வேலையை தான் செய்யறான். ஓவியான்னு ஒரு மூதேவி இருக்குல்ல, அது வந்து
இதில் இன்னொரு சம்பவம், அந்த யூட்டர்ன்றவங்க வந்து ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்காங்க அந்த வீடியோவை.
ஆமா, அதாவது இந்த இதுல வந்து ஐயப்ப பக்தர் எது தேனியில இருந்து அந்த பதிவு போட்டார், இதை கண்டிச்சு ஒரு பதிவு போட்டார் பாருங்க. வணக்கம்டா மாப்பிள்ளை அப்படிங்கிற பேர்ல வந்து தேனி அருண் அவருக்கு பேரு.
ஆமாம்.
அவர் அங்கிருந்து ஒரு இதை போட்டார் பாருங்க. அவரோட அவர் ஐயப்ப பக்தர், மாலையும் போட்டிருக்கார். அவரை போய் வந்து இந்த கும்பல் போய் இந்த விடுதலை சிறுத்தைகள்ங்கிற அந்த ரவுடி கட்சி இருக்கு பாருங்க, அந்த கும்பல் போய் அவரை போய் நேற்றைக்கு போய் அடிச்சு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி வச்சிருக்கு. இப்போ அவருக்கு மேல தாக்குதல் நடத்த சம்மந்தமாக எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் அந்த வீடியோ வந்து பெரிய அளவுல வைரல் ஆயிட்டு. இதுல பெரிய கேடுகெட்ட செயல் என்னன்னா, அந்த விடுதலை சிறுத்தைகள்ங்கிற அந்த இதோட போன அந்த ரவுடி இருக்காம்ல, அந்த ரவுடி கூட கூட போனது வந்து முஸ்லீம். முஸ்லீமுக்கு அங்கே என்ன அலுவல்? இந்துக்களை இழிவுபடுத்திட்டாங்க. அதுக்காக இந்து ஐயப்பனை இந்து கோ சாமியா இழிவுபடுத்தினதுனால அவன் வந்து பதிவு போட்டாரு, அதுதானே போட்டாரு. அதுக்கு வந்து இவன் போயிருக்கான். போயிட்டு வந்து அவ அவ விடுதலை சிறுத்தைகள்ங்கிற அந்த அடையாளத்தோட போய் நின்று ரவுடித்தனத்தை பண்றான், சண்டித்தனத்தை பண்றான். ஆனா எவ்வளவு நாள் நீடிக்குன்னு தெரியல இதெல்லாம். பழையபடி நீங்க அதே முத இருந்தே ஒண்ணுல இருந்தே ஆரம்பிப்பீங்க. தேவையில்லாத வெட்டி வேலை. விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவருக்கு தான் நான் சொல்றேன், நீங்க வந்து எனும வண்டியெல்லாம் பண்ணீங்கன்னா அது சரியா இருக்காது. சரி பண்ணுங்க, இது வரைக்கும் கண்டிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தான் வந்து யூடியூப் ரூட்டஸ் அவள் வந்து யூட்டன் யூட்டன்ல இருந்து யூட்டன்னா யாரு? அயன் கார்த்திகேயன்னு ஒருத்தர். இவர் வந்து இவர் இப்போ வந்து அதாவது உண்மை கண்டறியக்கூடியதுல பெரிய கிங் இவர் அப்படின்னு சொல்லி நம்ம வரி பணத்தில் இவருக்கு சம்பளம் கொடுத்து அரசாங்க சார்பில் இப்போ வந்து இவர் ஃபேக்ட் செக் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அயன் கார்த்திகேயன்.
இவர் அந்த புண்ணாக்கு ஏற்கனவே ஃபேக்ட் செக் பண்ணதான் இது. தேனி அருண் வந்து அவர் வந்து பண்ணார்ல அந்த வழக்கம்டா மாப்பிள்ளைன்ட்டு, அது வந்து இசைவாணி வந்து இந்த மாதிரி பாடுனதுக்காக அவர் பண்ணலையாம். யாரு? இந்த விடுதலை சிறுத்தைகள் உள்ள ரவுடி, அப்புறம் ஒன்று ரெண்டு முஸ்லீம் கும்பல் எல்லாம் போய் வந்து அந்த ஆளை அடிச்சாங்கல்ல, அது வந்து அதுக்காக வேண்டி போய் அடிக்கலையாம். அவர் வந்து திருமாவளவனை விமர்சனம் பண்ணிட்டாராம், அதனாலதான் அவரை மேல தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து வெளியே வந்து யாரு யூட்டன்கிற அவர் உண்மை கண்டறியக்கூடிய பெரிய குழு சிபிசிஐடி இவங்க இவங்க வந்து வெளியே வந்து இப்படி ஒரு பதிவை போட்டு சபை வலைத்தளங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, திரும்ப அப்படியே வச்சுக்கிடுமே, திருமாவளவனை ஏன் விமர்சிக்க கூடாதா? அவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரோ? அப்படிதான் அம்பேத்கர் இல்ல விதிவிலக்கு எழுதி வச்சிருக்காரோ, எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவாங்க, அவருக்கு பின்னாடி வரல, இது என்ன வச்சு ஒருத்தர் பிழைப்பு நடத்துவான், அவன் அவனை வந்து அவன் என்ன பண்ணாலும் சரி அவனுக்கு அவனை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படி ஏதாவது அம்பேத்கர் சட்டத்தில் ஏதாவது எழுதி வச்சிருப்பிருக்காரா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல. யாரா இருந்தா என்னங்க, அரசியல்வாதினா விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க, தப்புன்னா தட்டி கேட்க தான் செய்வாங்க, சுட்டி காணிக்க தான் செய்வாங்க. அதுக்கு பத்து கேஸுகளை நீங்க வாங்குங்கன்னு திருமாவளவன் சொல்றாரு. தொண்டர்களுக்கு தான் சொல்றாரு, நமக்கு சொல்லல, தொண்டர்கள் தான் சொல்றாரு. பத்து எஃப்ஐஆர் இருக்கணும் உன் மேல, அதுல மூணு கொலை கேஸா இருக்கணும், அப்பதான் விடுதலை சிறுத்தைகளோட உண்மையான தொண்டைன்னு சொல்றாரு. இதை எவன் எதிர்பார்த்திருக்க முடியும்? நான் டெல்லியில இருந்து தென் மாவட்டங்களை எரிய வைப்பேங்கிறாரு. இதை எவன் எதிர்பா எதை எவன் ஆதரிக்க முடியும்? அடங்க மறு, அத்து மீறு, திருப்பி திமிரி எழு, திருப்பி அடி. யாரு இதை வந்து இந்த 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 மாதிரிப்பட்ட கலாச்சாரத்தை யாரு ஊக்கப்படுத்துவாங்க? வன்னியனை வெட்டு, வன்னியர் பெண்ணை கட்டு, எவன் ஏத்துக்குவான் இதை? கவுண்டச்சியை கவுண்டனை வெட்டு, கவுண்டன் பிள்ளைய கட்டுன்னா எவன் ஏத்துக்குவான் இதை? இதெல்லாம் தப்பு தானே. அப்போ இதை விமர்சிக்க தான் செய்வாங்க. நீங்கள் வந்து நேர்மையாக நடந்தீங்கன்னா உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதை மாதிரி அவரை விமர்சிச்சு அதனால போட்ட என்ன உருட்டல் இது? அப்போ விஜயமணி வந்து பண்ணவே இல்லை, அப்படி தானே? இந்த பக்கம் வந்து இந்த ஃபேக்ட்ரி செக்கை பண்ணிவிட்டு அந்த பக்கம் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ரெண்டு பேரை வச்சு பேச வச்சு இசைவாணி வந்து அப்படி இல்லை, அது வந்து ஒரு நேர்மையான ஒரு ஆள், அப்புறம் இனிமே கடைசியில் வந்து அது வந்து பிசுக்கப்பட்ட சமுதாயத்தில் உள்ளது, நசுக்கப்பட்ட சமுதாயத்தில் உள்ளது, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நீ என்ன சமுதாயமாக வேணா இருந்துட்டு போப்பா, அதை பற்றி நம்ம பிரச்சனை இல்லை. தப்புன்னா தப்பு, அவ்வளோதான். தப்பு செய்தவன் எங்கள் அப்பாவாகவே இருந்தாலும் தப்பு தப்பு தானே, அதானே உண்மை. அதை விட்டுக்கிட்டு அதை அதை அதாவது இவங்க திட்டமிட்டே தானே கொண்டு வராங்க. அதுக்கு இந்த கேடுகட்ட அரசாங்கமும் அதுக்கு துணை போகுது. துணை போனால் மக்கள் என்ன செய்வாங்க? உங்களை துரத்தி அடிப்பாங்க. அதுதானே இந்துக்கள், அதானே, வேற ஆப்ஷன் இல்லைல்ல. பாருங்க, நீங்க மகாராஷ்டிராவில் எவ்வளவோ ஆட்டம் போட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மத வெறி கும்பல் எவ்வளவோ ஆட்டம் போட்டுச்சு. என்ன என்ன வேண்டாத வேலை எல்லாமோ பார்த்தாங்க, எல்லாம் முடிஞ்சு. அதாவது அங்கே நோமானின்னு ஒரு மௌலானா, இவர் வந்து பத்வாலாம் போட்டுட்டு திரிஞ்சார். கழிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில இருந்து இந்தியா முழுக்கவே பண்ணிட்டு நடந்தார். பத்வா போட்டாரு. யாரு? அதாவது யாராவது தப்பி தவறி பாஜகவுக்கோ மோடிக்கோ ஓட்டு போட்டாங்க அப்படின்னா, முஸ்லீம்கள் ஓட்டு போட்டா உங்களுக்கு வந்து உங்களை வந்து கொலை பண்ணுவோங்கிற லெவலுக்கு பத்வா கொடுத்துட்டு நடந்தார் இவர். இப்போ அந்த பத்வா கொடுத்து இதெல்லாம் பண்ணி முஸ்லீம்களோட ஓட்டெல்லாம் ஒன்று சேர்ந்தாரு. இப்போ இந்துக்கள் ஓட்டு ஒன்று சேர்ந்த உடனே இப்போ மன்னிப்பு கேட்கிறாரு. நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன், பாராளுமன்ற தேர்தலை நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, சொல்லிவிட்டேன். சொல்லனால வந்து இந்துக்கள் அந்த முஸ்லீம் ஓட்டெல்லாம் ஒன்று சேர்ந்தது உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் இந்துக்கள் ஓட்டும் ஒன்று சேர்ந்து போச்சு இப்போ சட்டமன்ற தேர்தலில். நான் இதை எதிர்பார்க்கல, இப்படியெல்லாம் வந்ததுனால இது மிகப்பெரிய தப்பான ஒரு இதை நான் தொடங்கி வச்சுவிட்டேன், அதனால மன்னிச்சுக்க சொல்லிட்டு அந்த சச்சாடு நோமானி அப்படிங்கிற அந்த பேமானி இப்போ சொல்லிட்டு அடக்குறான். இதானே உண்மை, இதானே உண்மை. இதே தான் இங்கேயும். அதாவது எல்லாம் இழிவுபடுத்த வேண்டியது, எல்லாம் பண்ண வேண்டியது, கடைசியில் இந்துக்கள் ஒன்று சேர்றான்னு தெரிஞ்சா அப்புறம் வந்தால் உங்களுக்கு நடுக்கம் வருது. அங்கே இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா, நாளைக்கு தமிழகம். இங்கே அங்கேயும் வந்து அமைதியாக தான் இருந்தாங்க இந்துக்காரன். யாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணல, யாரும் போராட்டம் பண்ணல, யாரும் தெருவில் வந்து கள்ள தூக்கி எறியல, எதுவுமே பண்ணல, பேசாமல் இருந்தாங்க. எலெக்ஷன் வந்தோடனே அவங்க கரெக்டாக அவங்களுடைய இதை செயல்படுத்தி காணிச்சிட்டாங்கல்ல. தமிழகத்தில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே மாதிரி செயல்படுத்தி காணிப்பாங்க. அதுக்கு பிறகு குய்யோ கும்போங்கிறதுல அர்த்தம் இருக்காது. கண்டிப்பாக அதான் நடக்கும், அது நடந்து ஆகணும் சார். அப்போ தான் தமிழகத்தில் மாற்றமும் வரும்.